சேலம் மாவட்டம் மோரூரில் தற்காலிகமாக போடப்பட்ட குடிசைகள் அகற்றியதை கண்டித்து மலைவாழ் மக்கள் சாலையில் உருண்டு மறியல் போராட்டம் நடத்தினர். மோரூர் கிராம பகுதியில் உள்ள முப்பதுக்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் தங்களின் விவசாய நிலத்திற்கு அருகே உள்ள ஒரு ஏக்கருக்கும் மேற்பட்ட அரசு புறம்போக்கு நிலத்தை பல ஆண்டு காலமாக விவசாயம் செய்து வந்த நிலையில் அந்த நிலத்தை தங்களுக்கு வீட்டு மனைகளாக பிரித்து கொடுக்க வேண்டும் என மலைவாழ் மக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்திருந்த நிலையில் எவ்வித முன்னறிவிப்பின்றி அந்த இடத்தில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்களை கிராம நிர்வாக அலுவலர் அகற்றியதாக கூறப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அந்த இடத்தில் தற்காலிகமாக குடிசை அமைத்தனர். காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் ஆகியோர் இணைந்து தற்காலிக குடிசைகளை அகற்றினர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஓமலூர் பொம்மிடி பிரதான சாலையில் படுத்து உருண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டதாக கூறி பள்ளி குழந்தைகள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.